ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ உனக்கான பாதைகள் மிகவும் கடினமாக இருக்கிறது என்று உணர்கிறாய். ஆனால் என் துணை உனக்கு என்றும் இருக்கிறது. சரி, நீ பயணிக்கும் பாதையே இவ்வளவு நீளமாகவும் எவ்வளவு கடினமாகவும் உணர்கிறாய் என்றால் உனக்கான வெகுமதி எந்த உயரத்தில் உனக்கு நான் வைத்திருப்பேன் என்று சற்று யோசித்து பார். நீ பெறமிருக்கும் வெகுமதியின் அளவில் பாதி அளவான கடினங்கள்தான் உன் பாதையில் நீ சந்திப்பது. 10 மடங்காய் உனக்கு தருகின்றேன். என் நல் ஆசையுடன் நன்றாக வாழ்வாய். ஆனால் நீயோ இப்பொழுது நீ பயணித்து கொண்டிருக்கும் இந்த பாதையில் இருக்கும் கற்களையும் முட்களையும் பார்த்து பயந்து விட்டாய். ஒரு கட்டத்தில் என்ன அப்பா இப்படியான வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விட்டீர்கள் என்று என்னிடம் கோபித்தும் கொள்கிறாய், அடம் பிடிக்கிறாய், அழுகிறாய். ஆனால் இவை எல்லாவற்றையும் நான் ரசிக்கிறேன். ஆம் குழந்தையே, ஒரு குழந்தை எட்டி தாவும். தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது தாயை உதைக்கும். ஆனால் அதற்காக அந்த தாய் குழந்தையை கீழே விட்டு விட்டு செல்ல மாட்டாள் அல்லவா? அதே போலதான் நானும் உன்னிடத்தில் நீ செய்யும் எல்லாவற்றையும் ரசித்து கொண்டுதான் இருக்கிறேன். தாயின் கருவறையில் தாங்குவது போன்று உன்னை நான் என் மனதில் வைத்து தாங்கிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் கருவறையில் வெளிச்சம் இல்லை, இருளாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ பத்திரமாக இருப்பதை எப்பொழுதுதான் உணரப்போகிறாய்? தாயின் கருவறையில் இருக்கும் குழந்தை முழுவதுமாக வளர்ச்சியுறும் பொழுதே இந்த உலகத்தை நேருக்கு நேர் சந்திக்க தயாராகிறதல்லவா? அப்படியாகத்தான் நானும் உன்னை வளர்த்து கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் நீ சந்திக்க உன்னை நான் உருவாக்கிக் கொண்டு இருக்கின்றேன். நீ முழுவதுமாக வளர்ச்சியடைந்த பிறகு உனதான வாழ்க்கையை நீ பார்க்க போகிறாய். அப்பொழுது நீ எல்லா சவால்களையும் சந்திக்க கூடிய உறுதியான என் பிள்ளையாக உருவெடுத்திருப்பாய். ஒரு வலிமையான பிள்ளையாக உன்னை உருவாக்குவதற்காகவே இப்பொழுது நான் ஒரு இருட்டான கருவறையில் உன்னை வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது இருள் சூழ்ந்த இடத்தில் இருக்கிறாயே தவிர பயப்பட தேவையில்லை. உன் தகப்பனின் அரவணைப்பில் பத்திரமாக இருக்கிறாய். கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த, நீ இஷ்டப்பட்ட, உனக்காக உருவாக்கப்பட்ட, உனக்காக விதிக்கப்பட்ட உன் வாழ்க்கையில் நீ நுழையப் போகிறாய். நீ சந்திக்க வேண்டிய சந்தோஷங்களும் அனுபவிக்க வேண்டிய மகிழ்ச்சிகளும் அங்கே நிரம்பி கிடக்கிறது. சற்று பொறுமையாக இரு. எல்லாம் மிக விரைவில் கைகூடி வரும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.